My daily வியூவர்ஸ்க்கு உங்களை வரவேற்கிறேன். ஆமாங்க, நம்ம வாழ்க்கையில நம்ம உயரணும்னு சொல்லிட்டு நிறைய பேர் ஆசைப்படுவாங்க. அதுல உண்மையா ஆசைப்படுறவங்க யார் தெரியுமாங்க? நம்மளுடைய பேரண்ட்ஸா இருக்கும், இல்ல நம்ம கூட இருக்கிறவங்க, நம்மளை ரொம்ப அன்பு செலுத்துறவங்க தான் நம்ம உயரணும் அப்படின்னு நினைப்பாங்க. எப்படி ஒரு தகப்பன் அவங்களோட பிள்ளைய நல்லா படிக்கணும், ஒவ்வொரு ஸ்டேஜும் பார்க்கும்போது நல்ல ஒரு ஸ்கூல்ல சேர்ப்பாங்க, நல்ல ஒரு காலேஜ்ல சேர்ப்பாங்க, நல்ல ஒரு வேலைக்கு நீங்க போங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களை கைட் பண்ணுவாங்க. ஏன் அப்படின்னா நீங்க வாழ்க்கையில முயறணும், அவங்கள விட உங்க வாழ்க்கையில நீங்க முயறணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களை ஊக்கப்படுத்துவாங்க, உங்களை உயர்த்துவாங்க. நம்ம வாழ்க்கையிலையும் அதே மாதிரிதாங்க, ஒரு தகப்பன் ஸ்தானத்துலதான் நம்மளுடைய ஆண்டவரும் இருக்காரு. அதுதான் ரெண்டு நாளாகமம் ஒன்று ஒன்றுல சொல்லப்படுது, கர்த்தர் அவனோடே இருந்து அவனை மிகவும் பெரியவனாக்கினார். ஆமாங்க, சாலமோனோட ஆண்டவர் இருந்து ஒவ்வொரு காரியத்திலையும் ஆண்டவர் சாலமோனா உயர்த்தினாரு. அதே போலதான் இன்னைக்கும் ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றாரு, ஆண்டவர் உங்க கூட இருக்கும்போது ஆண்டவர் நிச்சயமா உங்களை பெரியவனாக்குவாரு, உங்களை உயர்த்துவாரு. எப்படி சாலமோனை ஒரு ராஜாவா ஒவ்வொரு காரியத்துல இருந்து உயர்த்தினாரோ அதே போல உங்களையும் ஆண்டவர் உயர்த்த விரும்புறாரு. அதனால அவரையே சார்ந்திருங்க. நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள், தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.